வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகரை தரிசனம் செய்கின்றனர். உள்ளாட்சித் துறையில் பணிபுரியும் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 3 நாட்களாக அலுவலகத்திலேயே தூங்கி அங்கேயே சமைத்து சாப்பிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் லஞ்சம் வாங்கும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். ஒரிசா மாநிலம் கட்டாக்கில் ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற இருக்கின்ற 4வது டேக்வாண்டோ தேசிய சப் ஜூனியர் மற்றும் சீனியர் போட்டிகளில் கலந்து கொள்ளும் புதுவை அணி வீரர் வீராங்கனைகளை வாழ்த்தி வழியனுப்பும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் ஓய்வூதியர்களுக்கு நிலுவை சம்பளத்தை உடனே வழங்காவிட்டால் போராட்டம். அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா எச்சரிக்கை. போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் 19ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகரை தரிசனம் செய்கின்றனர். விநாயகர் சதுர்த்தி இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் வழக்கமான உற்சாகத்துடன் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதிகாலை 4:30 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பஞ்சாமிரதம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். பின்னர் உற்சவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு கோபுர ஆரத்தி, கலச ஆரத்தி, பஞ்ச ஆரத்தி உள்ளிட்ட ஆரத்திகள் காண்பிக்கப்பட்டது. அதிகாலை முதல் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மணக்குள விநாயகரை தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது.
மேலும் புதுச்சேரியில் கோவில்கள், பொது இடங்களில் பெரிய அளவிலான விநாயகர் சிலைகள் வைப்பதற்கு சிறப்பு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா புதுச்சேரியில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உள்ளாட்சித் துறையில் பணிபுரியும் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 3 நாட்களாக அலுவலகத்திலேயே தூங்கி அங்கேயே சமைத்து சாப்பிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இதற்கு தீர்வு காண வேண்டிய அதிகாரிகள் கண்ணை கட்டிக்கொண்டு காது கேளாமல் மௌனமாக இருந்து வருகிறார்கள். ஊழியர்களின் போராட்டத்திற்கு என்னதான் முடிவு எதிர்பார்த்து இருக்கும் பரிதாப நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளார்கள். ஏழாவது ஊதிய குழுவின் 33 மாத நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் விடுப்பெடுத்து மூன்றாவது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் நீண்டகால கோரிக்கையான ஏழாவது ஊதியக்குழுவின் 33 மாத நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பன போன்ற நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்கள் நடத்தினர். ஆனால் ஊழியர்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத உள்ளாட்சித்துறை நிர்வாக அலட்சிய போக்கை கண்டித்து புதுவை மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக்குழு சார்பில் விடுப்பு எடுத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்று வருகிறது. ஊழியர் சங்க ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமையில் நடைபெற்ற காத்திருப்பு போராட்டத்தில் உள்ளாட்சித்துறையில் பணிபுரியும் சுமார் 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு மூன்றாவது நாளாக கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். ஊழியர்களின் வேலைநிறுத்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் உள்ளாட்சித்துறை பணிகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஊழியர்களின் இந்த போராட்டத்திற்கு அரசு செவிசாய்க்குமா, பதிலளிக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் பதில் அளிப்பார்களா என்ற பரிதாப நிலைக்கு ஊழியர்கள் தள்ளப்பட்டுள்ளனர். புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் லஞ்சம் வாங்கும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். மத்திய அரசு நடைமுறைப்படுத்தியுள்ள 3 சட்டங்கள் குறித்து புதுச்சேரி காவல்துறையில் என்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்பது குறித்த ஆய்வுக் கூட்டம் காவல்துறை தலைவர் அலுவலகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி மாநில தலைமை செயலர் சரத் சௌகான், காவல்துறை தலைவர் ஷாலினி சிங் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.
கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள், புதுச்சேரியில் காவல்துறையில் புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் போலீசார் லஞ்சம் வாங்குவதாக பரவலாக புகார் எழுந்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று எச்சரித்தார். தொடர்ந்து புதுச்சேரியில் வார இறுதி நாட்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. இதனை சரி செய்ய அடுக்குமாடி பார்க்கிங் அமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சாலைகளை ஆக்கிரமித்து நடைபாதைகளில் வைக்கப்பட்டுள்ள கடைகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டில் உள்ளது. புதுச்சேரி மக்கள் அமைதியாக வாழ நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வரும் போலீசாருக்கு தன்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் நமச்சிவாயம் அவர்கள் தெரிவித்தார். ஒரிசா மாநிலம் கட்டாக்கில் ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற இருக்கின்ற 4வது டேக்வாண்டோ தேசிய சப் ஜூனியர் மற்றும் சீனியர் போட்டிகளில் கலந்து கொள்ளும் புதுவை அணி வீரர் வீராங்கனைகளை வாழ்த்தி வழியனுப்பும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. மத்திய அரசு விளையாட்டுத்துறையால் அங்கீகாரம் பெற்ற ஒரே டேக்வாண்டோ சம்மேளனமான இந்திய டேக்வாண்டோவால் 4வது தேசிய சப் ஜூனியர் மற்றும் சீனியர் குறுக்கி மற்றும் பும்சே டேக்வாண்டோ போட்டிகள் வருகின்ற ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் 2 வரை ஒரிசா மாநிலம் கட்டாக்கில் ஜவஹர்லால் நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் அங்கீகாரம் பெற்ற தேக்வாண்டோ மாநில சங்கங்களை சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்ள உள்ளனர். புதுவைக்கு அங்கீகாரம் பெற்ற தேக்வாண்டோ சங்கமான புதுச்சேரி ஒலிம்பியன் தேக்வாண்டோ சங்கத்தின் சார்பாக இப்போட்டியில் பங்கு கொள்ளும் புதுவை அணி தேர்வு கடந்த மாதம் நடத்தப்பட்டது. இத்தேர்வில் தேர்வான வீரர்களுக்கு வாழ்த்தி வழியனுப்பும் நிகழ்ச்சி இன்று காலை புதுவை புதிய பேருந்து நிலையத்தில் நடத்தப்பட்டது. சங்க செயலாளர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி ஒலிம்பியன் தேக்வாண்டோ சங்க தலைவரும் அரசு கொறடாவுமான திரு AKD Arumugam சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு போட்டியில் பங்கு கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு உபகரணங்கள் வழங்கி வாழ்த்தினார். உடன் புதுச்சேரி தேக்வாண்டோ நிறுவனர் மாஸ்டர் சிட்டிபாபு மற்றும் சர்வதேச நடுவர் செல்வமுத்து, கிளை செயலாளர்கள் ஆனந்த், பிரபாகரன், ராஜ்மோகன், ஹேமசங்கர், சங்க உறுப்பினர்கள் ராஜ்குமார், பிரதீஷ், கமலேஷ், லோகேஷ் ஆகியோரும் வாழ்த்தினர். இதில் வீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். அணியின் பயிற்சியாளராக மோகன பிரியன் மற்றும் மேலாளராக ஸ்வேதா சென்று உள்ளார்கள்.
அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் ஓய்வூதியர்களுக்கு நிலுவை சம்பளத்தை உடனே வழங்காவிட்டால் போராட்டம். அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா எச்சரிக்கை. இது தொடர்பாக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ரா. சிவா அவர்கள் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் கல்வியின் தரம் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது என்பதை அனைவரும் அறிவர். அதுவும் இந்த என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு வந்த பிறகு அனைத்து பள்ளிகளிலும் சிபிஎஸ்இ பாடமுறை திணிக்கப்பட்டு அது மேலும் அதிகமாகி உள்ளது. இந்த நிலையில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கிடையே நிலைமை தள்ளாட்டத்தில் இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. ஒவ்வொரு காலாண்டும் அவர்கள் தங்களை நிலை நிறுத்துவதற்கு அரசுடன் போராடுகின்ற நிலைமை தொடர்கதையாகி வருகிறது. ஆசிரியர்கள் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தால்தான் மாணவர்களுக்கு முறையாக பாடங்களை போதிக்க முடியும். 4 மாதம் 5 மாதம் சம்பளத்தை நிலுவையில் வைத்து அவர்களை பட்டினி போட்டுவிட்டு பாடத்தை நடத்தச் சொன்னால் எந்த அளவிற்கு அது திருப்தியாக இருக்கும் என்பதை ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். இதனால் ஒரு எதிர்கால சமுதாயமே பாழடையும் நிலைமை கல்வித்துறை நிர்வாகம் நிகழ்த்தி வருவது கண்டிக்கத்தக்கதாகும். புதுச்சேரியில் இத்தனை அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கின்றது. அதற்கான நிதி ஒதுக்கீடு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற நிலையில் மாதம் மாதம் அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது? தற்பொழுது 4 மாத சம்பள நிலுவையில் அவர்கள் பணியாற்றுவது கல்வித்துறை நிர்வாகத்தில் இருக்கிற சீர்கேட்டை தான் பிரதிபலிக்கிறது. அத்துடன் ஆட்சியாளர்களின் அலட்சியத்தன்மையையும் திறமையின்மையையும் காட்டுகிறது. 4 மாத சம்பளத்திற்கான மதிப்பீடு தயார் செய்து அனுப்பியும் அதை நிறைவேற்றாத ஒரு நிர்வாகத்தை நாம் எவ்வாறு என்ன சொல்வது? அத்துடன் 20 ஆண்டுகளாக அந்த பள்ளிகளில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள், மறைந்தவர்கள், வேலையை விட்டு நின்றவர்கள் உண்டு. அந்த 20 ஆண்டுகளில் ஏற்பட்ட 400 காலி பணியிடங்களை நிரப்பாமல் எப்படி பள்ளியை நடத்த முடியும்? மாணவர்களுக்கு முறையாக எப்படி கற்பிக்க முடியும்? காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் நிர்வாகம் கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஒரே மாதிரி வேலைக்கு ஒரே மாதிரி ஊதியம் என்பதை அரசு பின்பற்றித்தான் அனைத்து ஆசிரியர்களுக்கும் சமமான சம்பளத்தை நிர்ணயித்து இருக்கிறது. இந்நிலையில் 7வது ஊதியக்குழு பரிந்துரை 2017 செயல்பாட்டுக்கு வந்த நிலையில் இந்த உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு மட்டும் 2023 தான் செயல்பாட்டுக்கு வந்தது. இந்த 6 ஆண்டு நிலுவைத் தொகையை அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு முறையாக வழங்கிய நிலையில் ஏன் உதவி பெறும் ஆசிரியர்கள் மட்டும் பாதிக்கப்படுகிறார்கள்? இந்த இரண்டாம் நிலையாக அவர்களை நடத்துவது என்பதை இந்த கல்வித்துறை கைவிட வேண்டும். அது மட்டுமல்லாமல் சம்பளம், ஓய்வூதியம் இவைகளை 5% பள்ளி நிர்வாகம் செலுத்த வேண்டுமென்ற கட்டுப்பாட்டில் ஓய்வூதியதாரர்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த 5% தொகையை அவர்களே செலுத்தி அதன் பின் ஓய்வூதியம் பெறுகின்ற அவலத்தை கல்வித்துறை எப்படி அனுமதிக்கிறது?
ஆகவே கல்வித்துறையின் இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை மாற்ற வேண்டும். அரசு பள்ளி ஆசிரியர்களோடு அரசு உதவி பெறும் ஆசிரியர்கள் இணையானவர்கள், சமமானவர்கள் என்பதை ஆட்சியாளர்கள் உணர்ந்து பார்த்து இந்த அவலங்களை களைய வேண்டும். மாதந்தோறும் ஊதியத்தை உடனடியாக உறுதி செய்ய வேண்டும். மாத கணக்கிலான தாமதத்திற்கு துறையின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் புதுச்சேரி மாநிலத்தில் செயல்படுகின்ற 35 அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் ஒருங்கிணைந்து இந்த அரசுக்கு எதிர்க்கான போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கையாக தெரிவிப்பதாக ரா. சிவா அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறார். கோவிந்த சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சப்தகன்னி ஓம் சக்தி ஆன்மீக நற்பணி இயக்கத்தின் சார்பாக சப்தகன்னி ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அதன் ஆலயத்தின் நிறுவன தலைவர் ஓம் சக்தி ரமேஷ் அவர்கள் சிறப்பு பூஜை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் அன்னதானம் வழங்கினார். போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் 19ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் பங்கேற்றனர். புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் 19ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இன்று நடைபெற்றது. இதில் மாநில திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான ராசிவா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் மற்றும் போத்தீஸ் பொது மேலாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியினை ஆட்டோ சங்க நிர்வாகிகள் தங்கராஜ், சரவணன், கணேசன், மனோகரன் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். தொகுதி செயலாளர் சக்திவேல், ரவி, இளைஞரணி துணை அமைப்பாளர் தாமரை, கிளை செயலாளர்கள் அகிலன், பிரகாஷ், வைரவேல், இளைஞரணி நிர்வாகிகள் ஆனந்த ஜெயக்குமார், நாராயணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் மூலவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று மணக்குள விநாயகரை தரிசனம் செய்கின்றனர். உள்ளாட்சித் துறையில் பணிபுரியும் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் நான்கம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 3 நாட்களாக அலுவலகத்திலேயே தூங்கி அங்கேயே சமைத்து சாப்பிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புகார் கொடுக்க வரும் பொதுமக்களிடம் லஞ்சம் வாங்கும் போலீசார் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் எச்சரித்துள்ளார். ஒரிசா மாநிலம் கட்டாக்கில் ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற இருக்கின்ற 4வது டேக்வாண்டோ தேசிய சப் ஜூனியர் மற்றும் சீனியர் போட்டிகளில் கலந்து கொள்ளும் புதுவை அணி வீரர் வீராங்கனைகளை வாழ்த்தி வழியனுப்பும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்கள் ஓய்வூதியர்களுக்கு நிலுவை சம்பளத்தை உடனே வழங்காவிட்டால் போராட்டம். அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா எச்சரிக்கை. போத்தீஸ் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பில் 19ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா எதிர்க்கட்சித் தலைவர் ராசிவா மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் பங்கேற்றனர். செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.